ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ சண்டே எதுவுமே வந்து அம்மா வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செஞ்சு பார்க்க. அதுக்கு முதல்ல நம்ம தேவையான பொருட்கள் வந்து கறி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா, இது எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தாளிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விறகு அடுப்பில் தான் சமைக்க போகிறேன். அம்மா வந்து தேங்காய் பால் எடுத்துகிட்டு ரெடி பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விறகு அடுப்பில் வைக்கிறதுனால இது இந்த மாதிரி வந்து சாம்பல் வந்து பூசி வச்சோமா கறி வந்து ஓவராக ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். வாங்க நம்ம இப்போ வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சட்டி காஞ்ச உடனே நான் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஸோ நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டு கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சது. ஸோ இது எல்லாமே வந்து அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கு அதுக்கப்புறம் வந்து தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து ரெண்டு கிலோ அரிசி. ஸோ ரெண்டு கிலோவுக்கு வந்து ஒரு நாலு பழம் போட்டிருக்கேன். ஸோ இல்லைன்னா இன்னும் அந்த ரொம்ப பழம் போட்டோம்னா வச்சுக்கோங்களேன் தக்காளி சாதமாக இருக்கும். ஸோ நல்லா இருக்காது. அதனால் வந்து ரெண்டு கிலோக்கு அரிசி நாலு பழம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு கிலோ சிக்கனு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து பிரியாணி மசாலாவும் சிக்கன் மசாலா இது ரெண்டு மட்டும்தான் நான் ஆட் பண்ணுவேன், வேறு எதுவுமே நான் போட மாட்டேன். அதுக்கப்புறம் நல்லா கறி வேக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அரிசி போட்டுக்கிட்டேன். அரிசி வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கணும். தேங்காய் பால் ஆட் பண்ணி அதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்த உடனேயே நம்ம அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மல்லி இலை, கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் வந்து அது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தட்டு வச்சு முடிச்சுட்டு ஸோ செம்ம வேக்காடு பார்த்துக்கோங்க. ஏன்னா வெயில் ஓவராக அடிச்சிச்சு. அதனால் வந்து நான் அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு. ஒரு முட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடும் வந்து ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம் போடலான்னு சொல்லிட்டு எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வாழை இலை வச்சுக்கோங்க. வாழை இலை உள்ளே ரெண்டு இலை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு இரும்பு ஏதாவது இரும்பு இருந்தால் நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நெருப்பு வந்து மேலே போட்டு விடுங்க. சுற்றியும் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து எடுத்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் செஞ்சது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நீங்களும் இது மாதிரி வந்து ஒரு டைம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். டாடா.